ரெட்டம்பல சீனிவாசனார் நம்ம பாக்குற மீசை வச்சிருக்காரு நம்ம தாத்தா மீசை வச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருநெல்வேலியில அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில ரெட்டமலை சீனிவாசனா நினைவேந்தல் பொதுக்கூட்டம் கூட்டம் அனுமதி கேட்டு நாம் தமிழக அந்த பொறுப்பாளர் அண்ணன் செல்வம் அவர்கள் வந்து காவல்துறையில புகார் ஒரு மனு கொடுக்குறாங்க சூரட்டி ஒட்டிலும் காவல்துறை அனுமதி கொடுத்துருது சூரட்டி அடிச்சிரு நான் தான் பேச்சாளர் சூரட்டில அடிச்சு முடிச்சாச்சு தேதி போட்டாச்சு எல்லாம் பண்ணாச்சு அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய அதே பட்டியல் சமூகத்துக்கான அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி அந்த கட்சி போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும் ஏன் பெரிய மீசையை வைத்துக்கொண்டு கொண்டு சீனிவாசன் சீனிவாசன ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து வாடி சாட்டை துறை அப்ப துறைமுருகன் சாட்டை கிடையாது துறைமுருகன் பேச வருகிறார் சீமான் தம்பிகள் பேச இருக்காங்க அதனால கூட்டத்துல கலவரம் ஏற்பட்டு